Pro Kabaddi League season 11 Tamil தலைவாஸோட coach யாரு, யாரா இருக்கலாம், தமிழ் தலைவாஸ் சொன்ன பதில் என்ன தெரிஞ்சுக்கலாம். கூடவே தமிழ் தலைவாஸ் டீம் பத்தியும் ஒரு அப்டேட் இருக்கு. தமிழ் தலைவாஸ் ரீசெண்டா ஒரு டோர்னமெண்ட்ல கலந்துருந்தாங்க. ஸோ அதை பத்தின தெளிவான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். கூடவே பங்கபந்து கப் என்ன நிலைமையில போயிட்டு இருக்கு, என்ன நடந்துட்டு இருக்கு தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு ஒன் நிமிட்டுங்க.
Hello every friends, one minute please.
So friends, first of all Bangabandhu cup டோர்னமெண்ட்லேருந்தே போயிடுறேன். ஸோ பங்கபந்து கப்பை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷில் நடக்கிற ஒரு கபடி ஈவெண்ட், இது ஒரு இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ டே 1, டே 2, டே 3 இப்போதைக்கு முடிஞ்சிருக்கு. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா டே 3யை பொறுத்த வரைக்கும் இந்தோனேஷியா, நேபாள், கென்யா அண்டு தாய்லாந்து மாதிரியான டீம்ஸ் நல்ல டாமினன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் ஆப்போசிட் டீமுக்கு எதிராக. முக்கியமாக நேபாள் வெஸ் போலாந்து மேட்சை பொறுத்த வரைக்கும் நேபாள் 93க்கு 41ன்னு சொல்லி 52 புள்ளிகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டீமும் தங்களோட டாமினன்ஸை காட்டிட்டு இருக்காங்க. So full schedule Bangabandhu cup டோர்னமெண்ட்டோட full schedule நான் உங்களுக்கு போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஜூன் மந்த் 3ஆம் தேதியோட இந்த டோர்னமெண்ட் அப்படிங்கிறது முடியுது. இப்போதைக்கு லீக் போட்டிகள்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறமா வரக்கூடிய போட்டிகள் அதற்கான ரிசல்ட்டும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதற்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பங்கபந்து கப் நல்லா போயிட்டு இருக்கு, நிறைய டீம்ஸ் டாமினன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எந்த டீம் எங்கே முடிக்க போகுது, எந்த டீம் செமிஃபைனல்ஸ் வரப்போகுது, யார் ஃபைனல் வரப்போறாங்க எல்லாம் வரக்கூடிய காலத்தில் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அப்படியே கபடி அப்டேட்குள்ள வந்தோம் அப்படின்னா first of all Tamil Thalaivas team. So Tamil Thalaivas team பிகேல மட்டும்தான் ப்ளே பண்ணுதான்னு கேட்டிங்கன்னா எஸ், அஃபிஷியலான டீம் ப்ரோ கபடி லீக்ல மட்டும்தான் ப்ளே பண்ணுது. பட் அது இல்லாமல் அந்த டீம்ல இருக்கிற அண்ட் அந்த டீம்ல இருக்கிற செகண்டரி பிளேயர்ஸ் இவங்களெல்லாம் வச்சு ஒரு டோர்னமெண்ட் நடத்துறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா தமிழ் தலைவாஸ்ல இருந்த மாசான முத்து அண்ட் மற்ற ஒரு சில பிளேயர்ஸ்லாம் சேர்ந்து இப்போ மதுரையில் நடந்து முடிஞ்ச சவுத் இந்தியன் kabaddi tournament, அதாவது தென்னிந்திய கபடி போட்டியில வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஃபைனல் வரைக்கும் போயிருந்தாங்க. செகண்ட் ப்ரைஸ் வந்து தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணியிருந்துச்சு. அந்த டீமுக்கு பேர் தமிழ் தலைவாஸ். தமிழ் தலைவாஸ் லோகோஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஆல்மோஸ்ட் இது தமிழ் தலைவாஸோட செகண்டரி டீம் அப்படின்னு வச்சுக்கோங்க, இல்ல தமிழ் தலைவாஸோட ஒரு பார்ட் ஆஃப் the team அப்படின்னு வச்சுக்கோங்க. அண்ட் இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இதுல ஃபர்ஸ்ட் செமிஃபைனல்ல JK academy and Sai Pondicherry வந்து மோதிருந்தாங்க. ஜேகே அகாடமி வந்து ஃபைனல் போயிருந்தாங்க, அவங்க கேரளா டீம். அண்ட் அதே தொடர்ந்து தமிழ் தலைவாஸ் எஸ் காந்தி கிராமம் செகண்ட் செமிஃபைனல் நடந்திருந்துச்சு. ஸோ இதுல தமிழ் தலைவாஸ் வின் பண்ணி ஃபைனல் வந்திருப்பாங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து மென்ஸ் அண்ட் உமன்ஸ் ரெண்டுத்துக்குமே தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபைனல் வரைக்கும் வந்து நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ தமிழ் தலைவாசை வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஃபைனலில் வந்து நம்ம ஜேகே கேரளா டீம் வந்து பீட் பண்ணி சாம்பியன் பட்டத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ ஜேகே கேரளா டீம் தான் இந்த 1 லட்சம் ப்ரைஸ் அமௌண்ட் அப்படிங்கிறத வின் பண்ணியிருந்தாங்க தென்னிந்திய கபடி போட்டியில். ஸோ அது தமிழ் தலைவாசுக்கு செகண்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது தான் கிடைச்சிருந்துச்சு. பட் முடிஞ்ச அளவுக்கு தங்களால் முடிஞ்ச அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் பெண்கள் பிரிவை பொறுத்த வரைக்கும் அந்தியூர் சக்தி பிரதர்ஸ் டீம் வந்து வின் பண்ணியிருந்தாங்க.
ஸோ இந்த எல்லா அப்டேட்டையும் நான் வந்து உயிரே கபடி அப்படிங்கிற பேஜ்லேருந்து தான் எடுத்திருக்கேன். ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய கிரெடிட்ஸ் நான் கொடுத்துட்றேன். இப்போ நம்ம அப்படியே தமிழ் தலைவாஸ் கோச்சோட அப்டேட்குள்ளே வருவோம். ஆஷன் குமார் 2025 வரைக்கும் புக் பண்ணி வச்சு அவர்கிட்ட சைன்லாம் வாங்கி வச்சு அதுக்கப்புறம் திடீர்னு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. PKL season 10 பர்ஃபார்மன்ஸுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் யார் கோச்சா வரலாம், தமிழ்நாடு கோச் இருப்பாரா, அனுப் குமார் வருவாரா, ராகேஷ் குமார் வருவாரா அப்படிங்கிற பெரிய கேள்விக்குறிகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. பட் அதற்கான அப்டேட் எதுவுமே தமிழ் தலைவாஸ் பக்கம் இருந்தோ இல்லை எந்த ஒரு ரூமராவோ வரவே இல்லை. கண்டிப்பா அடுத்த வீடியோவில் ப்ரோ கபடி எப்போ நடக்க போகுது, ஆக்ஷன் எப்போ இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். பட் இப்போதைக்கு தமிழ் தலைவாஸ் அப்டேட் மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி இருக்கிறப்போ IPL பொறுத்த வரைக்கும் அதற்கு தமிழ் தலைவாஸ் டீம் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருப்பாங்க. அந்த போஸ்ட்டுக்கு கீழே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க போய் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு அட்லீஸ்ட் coach update ஆச்சு கொடுங்க, அதை அந்த ஹாப்பினஸை வச்சு நாங்கள் CSK qualify ஆகாததை வந்து இது பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ அதற்கு வந்து சூன் அப்படின்னு மட்டும் ரிப்ளை பண்ணியிருக்கோம் தமிழ் தலைவாஸ். அந்த சூன் எவ்வளோ சூன் அப்படிங்கிறதான் இப்போதைக்கு இருக்கிற கொஷின். மேபி கூடிய சீக்கிரம் கோச்சே தமிழ் தலைவாஸ் அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். ஏன் அப்படின்னா ஸோ ஸ்கவுட் பண்றதுக்கு ஒரு டீம் இருந்தாலும் கோச் இருந்து ஸ்கவுட் பண்ற மாதிரி வராது. PKL season 11 வர சீக்கிரமா ஆரம்பிக்க போகுதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ தமிழ் தலைவாஸ் சீக்கிரமா ஒரு கோச் அப்பாயிண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதா இப்போதைக்கு இருக்கிற தகவல். அண்ட் அது யாரா இருக்கலாம்னா மேக்சிமம் தமிழ்நாடு கோச் ஒருத்தராச்சும் அதில் இருப்பாரு அப்படிங்கிறது இப்போதைக்கு வந்திருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு நல்லா இருக்குங்கிறது தெரில. ஸோ வெயிட் பண்ணி தெரிஞ்சுப்போம். இப்போதைக்கு கோச்சை பற்றின அப்டேட் இவ்வளோதான். ஸோ இந்த மாதிரியான அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போதைக்கு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட குற்றம் குறைகள் ஏதாச்சும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.